AkshayaLagnaPathadhi என்னும் ALP ஜோதிடத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது கடன், பேராசை. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் வந்து நம்மளோட ஜாதக கட்டத்துல இருக்கு. அதுல வந்து ஐயா வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. அதுல வந்து இந்த கடன், பேராசை அப்படிங்கிற அந்த ஒரு இது வரும்போது நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது அந்த ஒரு பேராசைங்கிற ஒரு இது வந்து தனி மனிதனை வந்து அது வந்து தூண்டுது. அந்த பேராசை தூண்டும் போது அதனுடைய விளைவுகள் வந்து பல விதங்கள்ல வெளிப்படுது. அதுல வந்து ஒரு விளைவு என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு 4 பேர்கிட்ட வந்து பணத்தை வாங்குறாரு. அவர் இல்லைன்னா தன்னோட லைஃப் டைம் சேவிங்ஸையும் இது பண்ணிக்கிறாரு. பெரிய கடன் வாங்குறாரு. வாங்கி என்ன பண்ணுவார்னா, ஒரு அவருக்கு ஒர்க் அவுட்டே ஆகாத ஒரு முதலீட்டில் வந்து போட்டுடுறாரு. போட்டுட்டு விளைவு என்ன, ஒரு 2 மாசத்துலயோ 3 மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ அத்தனை பணமும் நஷ்டம். பெரும் கடன்ல வந்து இவர் வந்து மூழ்கிடுறாரு. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? பேராசை. பேராசையால கடன், கடன்னால வந்த நஷ்டம். இதை வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல இந்த மாதிரி நடக்க போகுதுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமானா, கண்டிப்பா வந்து ALP ஜோதிடத்துல இதை வந்து நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நம்ம ஒரு இது என்னோட ஜாதகம் எப்படி இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடத்தை போய் காமிச்சு தெரிஞ்சுக்கிறது. அதை விட உத்தமமான ஒரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜாதகத்தை நம்மளே படிச்சு புரிஞ்சுக்கலாம். எனக்கு இப்ப வந்து பணம் வரப்போகுது, நான் வந்து இப்ப வந்து பேராசைப்படக்கூடாது, நான் அதை வந்து ஒரு சரியான இதில் வந்து முதலீடு பண்ணணும், நான் இதை வந்து ஷேர் இதில் வந்து ட்ரேடிங்ல வந்து நான் வந்து போடக்கூடாது. ஏன்னா நம்ம அனுதினமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது 1 லட்ச ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் 2 லட்ச ரூபா பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் வந்து 40 லட்சம் 50 லட்சம் கோடின்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டு கொடுக்க பணத்தை விட்டுட்டு வரக்கூடிய ஜனங்களை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய குடும்பங்கள் வந்து இதனால வந்து ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு ஆளாகி ஊரை விட்டு ஊரே ஓடக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கு. இந்த மாதிரியான சூழலை வந்து ALP ஜோதிட கல்வியால கண்டிப்பா வந்து தடுக்க முடியும். ALP ஜோதிடம் என்ன சொல்லும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு இருக்குன்னு சொல்லி கொடுக்குது நமக்கு. நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணணும், இப்போ வந்து பேராசைப்படாத, இருக்கிறது உனக்கு போதும், இது வந்து உங்ககிட்ட 1 லட்ச ரூபா இருக்கா, அதை வச்சு பேராசைப்பட்டு அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு நீ வந்து அதிக ரிட்டர்ன்ஸுக்கு ஆசைப்படாத, இது வந்து பேராசை வந்து பெரு நஷ்டமாகும் அப்படிங்கிறது வந்து ALP ஜோதிடம் வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குது. இது கடன் பேராசை மட்டும் இல்லை, ரிட்டர்ன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து ஐயா வந்து ALP ஜோதிடம் மூலமா, கணக்குகள் மூலமா, ஆதாரபூர்வமாக லட்சக்கணக்கான ஜாதகங்கள் ஆய்வு செஞ்சு அந்த ஒரு கோர்ஸ் ஒன்று உருவாக்கி நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு கேள்விக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டலை தீர்வை வந்து ஐயா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னட மொழிகளில் ஆன்லைன் மூலமாகவும் டைரக்ட் வகுப்புகள் மூலமாகவும் இந்த ALP ஜோதிட கல்வியை நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. 15 நாள் வகுப்புல நிறைவுல வந்து அது பாமரராக இருக்கட்டும், படித்தவங்களா இருக்கட்டும், எல்லாராலையும் வந்து ஒரு இந்த ஜோதிட கணக்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு தன்னோட ஜாதக கட்டம் என்ன சொல்லுது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு வந்து ஐயா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வீட்டுக்கு ஒருவராது ALP ஜோதிடராக ஆகி ஃபர்ஸ்ட் வந்து தன்னோட குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும். ஐயா வந்து எப்பவுமே சொல்றது, நீங்க வந்து ஜோதிடம் படிச்சு பெரிய ஜோதிடராகிறத வந்து அதுக்கு அடுத்த நிலைமை. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து உங்களை சரி பண்ணிக்கங்கிறாரு, உங்க குடும்பத்தை சரி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து ஒரு விருப்பம் இருந்ததுன்னா ப்ரொஃபஷனல் லெவலுக்கு நம்ம வந்து வரலாம். இந்த அடிப்படை ஜோதிட கல்வி வந்து ஒருத்தரோட தனி மனுஷனோட ஒரு ஜாதகத்தை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு வழிகாட்டுதல வந்து கொடுக்குது. இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு வீட்டுக்கு ஒருவராக ஜோதிடராகி தன்னோட வீட்டையும் நாட்டையும் உயர்த்தணுங்கிறது என்னோட விருப்பமாக நான் வந்து இங்கே வைக்கிறேன். இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம்.